Chennai Vyasarpadi யில் உள்ள ATM மையம் ஒன்றில் ஏற்பட்ட தீ விபத்தில் போலீசார் உட்பட நாற்பது பேர் காயமடைந்தனர். சென்னை Vyasarpadi யில் உள்ள தனியார் ATM மையத்தில் திடீரென தீ பற்றியது. இந்த தீ அருகில் உள்ள நிறுவனத்திற்கும் பரவியதில் அங்கிருந்த சிலிண்டர் வெடித்து சிதறியது. இதனால் கொழுந்து விட்டு எரிந்த தீயை அணைக்கும் பணியில் தீயணைப்பு துறையினர் ஈடுபட்டனர். எதிர்பாராத விதமாக தீ பற்றியதில் மூன்று தீயணைப்பு வீரர்கள், நான்கு போலீசார் படுகாயமடைந்தனர். பொதுமக்களில் முப்பத்து நான்கு பேர் காயமடைந்தனர். இவர்கள் அனைவரும் உடனடியாக சிகிச்சைக்காக மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டனர். இதில் பதினைந்து பேர் சிகிச்சைக்கு பின் வீடு திரும்பினர். எஞ்சியுள்ள இருபத்தி ஐந்து பேர் கீழ்ப்பாக்கம் மற்றும் ஸ்டான்லி மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். நீண்ட நேர போராட்டத்திற்கு பின் தீ அணைக்கப்பட்டது. இதனிடையே தீ விபத்திற்கான காரணம் குறித்து போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர்.
ஸோ இதை ஷட்டர் ஓப்பன் பண்ணும்போது Fire வந்து கொஞ்சம் பெருசாகிடுச்சு. ஏதோ ஒரு எக்ஸ்ப்ளோஷன் ஆயிடுச்சு உள்ள gas cylinder, maybe gas cylinder. So twenty nine people வந்து இங்கே அட்மிட் ஆயிருக்காங்க இந்த பர்ன்ஸ் வார்டில். நாலு பேர் போலீஸு, மூணு fire service people, one home guard, twenty one public. அதே மாதிரி நாலஞ்சு பேர் ஸ்டான்லியில் இருக்காங்க. Total thirty four injured. இங்கே நம்ம வந்த அப்புறம் வந்து எல்லா அரேஞ்ச்மெண்ட்ஸ் பார்த்துருக்கோம். எல்லாம் அட்மிட் ஆயிடுச்சு. டாக்டர்ஸ்க்கு ரிக்வெஸ்ட் பண்ணிவிட்டு பெஸ்ட் பாசிபிள் ட்ரீட்மெண்ட் அவங்க அஷ்யூர் பண்ணியிருக்காங்க.